இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருவள்ளூரில் கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த கணவனை கழுத்தை அறுத்து கொலை செய்த பாசக்கார மனைவியை கூலிப்படையினருடன் சேர்த்து போலீசார் தற்போது கைது செய்திருக்கிறார்கள். திருவள்ளூர் அடுத்த வேப்பம்பட்டு அம்பேத்கர் நகரை சேர்ந்தவர் நாற்பத்தைந்து வயதான செல்வகுமார். இவர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வந்தார். இவருடைய மனைவிதான் ஜோதி. இந்த பெண்ணுக்கு வயது முப்பத்தெட்டு. இவர்களுக்கு திருமணமாகி பதினைந்து வயதில் அபிலாஷ் என்கின்ற மகனும், பன்னெண்டு வயதில் அஜித் என இரண்டு மகன்களும், பத்து வயதில் பிரீதா என்கின்ற மகளும் இருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் கடந்த இருபத்தி ஓராம் தேதி அதிகாலை நேரத்தில் செல்வகுமார் கழுத்து மற்றும் மார்பு பகுதியில் கத்தியால் அறுக்கப்பட்ட நிலைமையில் அவருடைய வீட்டில் இறந்து கிடந்தார். இதுகுறித்து அவருடைய மனைவி ஜோதி செவ்வாய்ப்பேட்டை போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தார். கொலையாளிகளை கண்டுபிடிக்க மூன்று தனிப்படைகளை திருவள்ளூர் எஸ்பி வனிதா அமைத்தார். இந்த விசாரணையில் செல்வகுமாரின் சொந்த ஊரான பெரம்பூர் அகரம் பகுதியைச் சேர்ந்த தைரியநாதன் அடிக்கடி அவருடைய வீட்டுக்கு வந்து சென்றதும், செல்வகுமாரின் இறுதிச் சடங்கில் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு அடக்கம் செய்யும் வரை இருந்துவிட்டு சென்றதும் தெரிய வந்தது. மேலும் தைரியநாதன் இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை செல்வகுமாருக்கு கடன் கொடுத்திருந்ததும், அதனால் இரண்டு பேருக்கும் இடையே பிரச்சனை இருந்ததும், இங்கு வந்து செல்லும்போது செல்வகுமார் மனைவி ஜோதியுடன் கள்ளத்தொடர்பு ஏற்பட்டதும் தெரிந்தது. செல்வகுமாருடைய மனைவி ஜோதியை கைது செய்து விசாரித்த போது தைரியநாதனுடன் பணம் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக முன்விரோதம் இருந்ததாலும் கள்ளத்தொடர்புக்கு இடையூறாக இருந்ததாலும் தைரியநாதன் உதவியோடு கணவனை கொலை செய்ய முடிவு செய்ததாக அவர் போலீசாரிடம் கூறினார். மேலும் செல்வகுமாரை கொலை செய்வதற்காக தைரியநாதன் புளியந்தோப்பு மற்றும் வியாசர்பாடி பகுதியைச் சேர்ந்த கூலி படையினரிடம் இரண்டு லட்சம் ரூபாய் பேரம் பேசி ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து செல்வகுமாருடைய மனைவி ஜோதி ஒத்துழைப்போடு கடந்த இருபதாம் தேதி இரவு வேப்பம்பட்டு அம்பேத்கர் நகர் வந்தனர். அன்று இரவு செல்வகுமார் கீழ்த்தளத்தில் படுத்து உறங்கியதும் வீட்டின் தெருக்கதவை திறந்து வைத்துவிட்டு பிள்ளைகளுடன் மாடியில் படுத்து கொண்ட ஜோதி தைரியநாதனுக்கு தகவல் கொடுத்தார். உடனடியாக அங்கு கூலிப்படையுடன் வந்த தைரியநாதன் தூங்கிக் கொண்டிருந்த செல்வகுமாரை கத்தியால் கழுத்தை அறுத்தும் முதுகு வயிறு பகுதிகளில் அறுத்தும் கொலை செய்ததாக தைரியநாதன் போலீசாரிடம் சொல்லியிருக்கிறார். இதனை அடுத்து தைரியநாதன் அடையாளம் காட்ட சென்னையில் பதுங்கியிருந்த கூலிப்படையினரான அகரம் பெரம்பூர் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான ரமேஷ், கொண்டித்தோப்பு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான ரவீந்திரன், மேலும் இருபத்தி நான்கு வயதான ஜானகிராமன் ஆகிய நான்கு பேரையும் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். மேலும் தலைமறைவாக இருக்கக்கூடிய வேலு, தங்கமணி ஆகிய இரண்டு பேரையும் தேடி வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.